கர்த்தருக்கு சோத்திரம். நேற்று வந்து நான் பெண்ணை தொலைச்சிட்டேன். அதுக்கு அப்பா வந்து அடித்தார். நான் ஏசப்பாட்ட கேட்டேன், ஏசப்பா எனக்கு பென்னு வாங்கி கொடுங்க ஏசப்பா அப்படின்னு கேட்டேன். அப்புறம் வந்து நான் அத்தை கிட்ட சொன்னேன், அத்தை வாங்கி கொடுத்தாங்க. அப்பா கிட்ட கேட்டேன், அப்பா நான் வாங்கிக்கிறவா அப்படின்னு கேட்டேன். அப்பா வந்து சரிடா வாங்கிக்கோடா அப்படின்னு சொன்னாங்க. அத்தைக்கு நான் ஒரு பென் தான் கேட்டேன், அத்தை அதனால 2 பென் வாங்கி கொடுத்தாங்க.
சோத்திரம். கர்த்தர் உனக்கு ஒன்று கேட்ட ஒன்று காணாம போச்சு. ஆனால் கர்த்தர்ட்ட கேட்டோன்னே எத்தனை கொடுத்தாரு?
ரெண்டு.
ரெண்டாக கொடுத்தாரு. அப்புறம் இன்னொரு சாட்சி சொல்கிறேன்னு சொன்னேன்.
அத்தைக்கு வந்து தொண்டை கட்டியிருக்கு. நான் வந்து ஏசப்பாட்ட கேட்டேன், அத்தைக்கு வந்து தொண்டை கட்டியிருக்கு ஏசப்பா சரி பண்ணுங்க ஏசப்பான்னு கேட்டேன். அத்தை வந்து இப்போ நல்லா பேசுகிறாங்க.
கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு சோத்திரம். ஆமேன். சோத்திரம். கை தட்டுங்க நல்லா.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் தம்பி வந்து ஊரில் இருந்தான். அவன் அங்கே வந்து வீட்டில் வந்து மாடு இதுதான் மேய்ப்பான். இங்கே வந்து நல்லா படிப்பேன். எங்கள் அம்மா அப்புறம் நாங்கள் வந்து ஹாஸ்டலில் இருந்தேன். அங்கே ஒரு ப்ரேயர் ரூமுன்னு ஒன்று இருக்கும். அங்கே வந்து நான் டெய்லியும் ப்ரேயர் பண்ணுவேன். ஏசப்பா என் தம்பியை வந்து இங்கே வந்து கூட்டிகிட்டு வந்துருங்கப்பான்னு கேட்பேன். அவன் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டார் ஏசப்பா.
கர்த்தருடைய கர்த்தருக்கு.
அதுக்காக ஸ்தோத்திரம்.
ஒரு அது பாட்டுக்கு இப்படி போனது கீழே மயக்கப்பட்டு கீழே விழுந்துருச்சுங்க. கீழே விழுந்தோடனே என் தங்கச்சி ஒரு பிள்ளை நம்ம செவத்துலதே இருக்குது. அந்த பிள்ளை வீட்டுக்காரர் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செவத்துலதையும் போய் அங்கே போய் நல்லா வேண்டிக்கிட்டு தினம் வார வாரம் போய் ஆண்டவரே எங்கள் அம்மாவுக்கு நல்லா சுகத்தை கொடுங்க, உங்களை நான் நம்பி இருக்கேன் அப்படின்னு சொல்லி அங்கே போய் அழுது முறையிட்டு கேட்டுச்சு. கேட்டு அந்த கை காலும் நல்லா வந்துருச்சு. ஆஸ்பத்திரிக்கும் போய் ட்ரீட்மெண்ட்டும் பார்த்தா நல்லா ஆயிருச்சு. இருந்தோடனே பல்லு கொஞ்சம் இப்படி அசைஞ்சு அசைஞ்சு மெண்டுக்கிட்டே இருக்கும். மெண்டதில் அந்த மெண்டுக்கே இருந்தது. அது மெண்டது வந்து நின்று போச்சு. நின்று போகவுமே இந்த நரம்புக்கு பாதிச்சு.
ம்
பாதிக்கவுமே ஆண்டவரே எங்கள் அம்மாவுக்கு நீங்கள் நல்லபடியாக ஆக்கி கொடுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற பிள்ளைகள 4-5 பிள்ளைகள கூட்டிகிட்டு போயிடுச்சு.
ம்
நம்ம சர்ச்சைக்கு கும்பிடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுச்சு.
சரி,
கூட்டிகிட்டு போய் 5 வாரம் விடாமல் ஆளுகளை கூட்டிகிட்டு போய் சேவம் பண்ணி நல்லா இருக்குமா, நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு சோத்திரம்.